வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஸ்ரீ சித்தராமேஸ்வர் மகாராஜ் அவர்களுடைய போதனைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா அவருடைய மராட்டி உரைகள் இருக்கு இல்லையா, அம்ருத் லயா, அதிலிருந்து சில முக்கியமான பகுதிகளை எடுத்து பேசலான்னு இருக்கோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான தொகுப்பு அது.
ஆமா, இந்த உரைகள் அந்த இறுதி உண்மை, மெய்ப்பொருள்னு நாம தேடுறோமே, அதை அடையறதுக்கான வழிகளை பத்தி ரொம்ப ஆழமா சொல்லுது.
ஆமா,
மகாராஜ் சொன்ன அந்த அறியாமை, உண்மையான நான், அப்புறம் பிரம்மம்.
பிரபஞ்ச உண்மை.
ஆமா, பிரபஞ்ச உண்மை. அப்புறம் முக்கியமா அவர் சொன்ன அந்த விகங்கம் மார்க்கம், ஆமா, பறவையின் வழி.
பறவையின் வழி.
இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி,
நீங்க ஒருவேளை ஆன்மீக தேடல்ல இருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கலான தத்துவ விஷயங்களை எளிமையா தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கலாம்.
ரெண்டு பேருக்குமே இது உதவியா இருக்கும்.
கண்டிப்பா இந்த உரையாடல் உங்களுக்கு சில புதிய பார்வைகளை தரும்னு நம்புறோம். சரி, மகாராஜோட வாழ்க்கையில இருந்து ஆரம்பிக்கலாமா?
அதுதான் சரி. அப்பதான் அவர் எப்படி இந்த போதனைகளுக்கு வந்தார்னு புரியும்.
ஸ்ரீ சித்தராமேஸ்வர் மகாராஜ் 1888ல பிறந்தவர். ஷோலாப்பூர் பக்கம் பத்ருங்கிற கிராமம்.
ஆமா.
அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பாட்டியோட கனவுல ஒரு முனிவர் வந்ததா ஒரு கதை இருக்கு. சித்தேஸ்வர்னு பேரு. இவர்தான் தன்னோட அவதாரம், இவனுக்கு சித்தேஸ்வர்னு பேர் வைங்க, பெரிய மகானாவான்னு சொன்னாராம்.
அதனாலதான் சித்தராமப்பா அப்புறம் சித்தராமேஸ்வர மகாராஜானாரு.
சரி சரி.
அவர் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஷார்ப், எதையும் வேகமா கத்துக்குவாராம்.
ஓ,
ஸ்கூல் படிப்பு பெருசா இல்லைனாலும் புத்திசாலியா நேர்மையா இருந்திருக்காரு. 16 வயசுலயே வேலைக்கு போயிட்டாரு.
அப்படியா? என்ன வேலை?
பீஜப்பூர்ல ஒரு மார்வாடி கம்பெனில கணக்காளர், முனிம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அங்கதான் அவரோட குரு ஸ்ரீ பௌஷாஹேப் மகாராஜ சந்திக்கிறாரு. அவர் தான் கர்நாடகால இன்சிகிரிங்கிற இடத்துல ஒரு மடம் ஆரம்பிச்சிருந்தாரு 1885ல.
ஓ, அப்போ பௌசாஹிப் மகாராஜ் என்ன மாதிரியான வழியை சொல்லி கொடுத்தார்?
அவரு தியானம் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா இறுதி உண்மையை அடையிறதுக்கு வழிகாட்டினாரு.
அதுதான் நம்ம புராணங்கள்ல சொல்ற பிப்பிலிக்கா மார்க்கம் இல்லையா? எறும்பு மாதிரி மெதுவா போற வழி.
அதேதான், ரொம்ப நிதானமான படிப்படியான பாதை அது.
ஆனா சித்தராமேஸ்வர் மகாராஜ் வேறு ஒரு வழியை கண்டுபிடிச்சார்னு சொன்னீங்களே.
ஆமா, அது எப்போன்னா 1914ல பௌஷாஹிப் மகாராஜ் மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் சித்தராமேஸ்வர மகாராஜ் குருவோட போதனைகளை ரொம்ப ஆழமா தியானிக்க ஆரம்பிச்சாரு. 1918ல துறவரம் பூண்டு குருவோட வழியை பரப்பவும் ஆரம்பிச்சார். ஆனா 1920 வாக்குல அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு.
என்ன யோசனை?
இந்த தியானம்ங்கிறது ஒரு ஆரம்ப நிலைதானோ, இதுக்கு மேலையும் இன்னும் வேகமா நேரடியா போக வழி இருக்கணுமேன்னு தோணியிருக்கு.
இது மத்த சீடர்களுக்கு பிடிக்கலையே, அவங்க குரு சொன்னது இது மட்டும்தானேன்னு கேட்டாங்களாம்.
ஆமா, பெரிய எதிர்ப்பு வந்திருக்கு. குரு இப்படி சொல்லலையேன்னு கேட்டிருக்காங்க. ஆனா மகாராஜ் வந்து, சரி அதுக்கு மேல போக முடியாதா, நானே முயற்சி பண்றேன் அப்படின்னு ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு.
சூப்பர் உறுதி.
அதான் பெரிய திருப்புமுனை. அவர் தனியா நின்னு பீஜாப்பூர்ல ஒரு கோபுரம் இருக்கு, உப்ளி புர்ஜுன்னு பேரு.
ஆமா,
அது மேல ஒரு பழைய பீரங்கி இருந்திருக்கு. அது மேல உட்காந்து 9 மாசம் தொடர்ந்து தியானம் செஞ்சாராம்.
9 மாசமா?
நினைச்சு பார்க்கவே முடியல. தியானத்தை தாண்டி ஒரு வழியை தேடி.
ஆமா, அது பெரிய சவால். ஏன்னா குரு சொன்னது தியானம் மட்டும்தான். தியானம் இல்லாம வெறும் அறிவால புரிதலால மட்டும் அந்த இறுதி நிலையை அடைய முடியுமாங்கிறது தான் கேள்வி.
அப்புறம் கண்டுபிடிச்சாரா?
கடைசியில குருவோட அருளால அந்த வழியை கண்டுபிடிச்சேன்னு அவரே சொல்றாரு. அந்த புதிய வழிதான் விஹங்கம் மார்க்கம்.
பறவையின் வழி. பேரிலேயே வேகம் தெரியுதே. எறும்பு வழிக்கும் இதுக்கும் என்ன முக்கியமான வித்தியாசம்?
பிப்பிலிக்கா மார்க்கம், அதாவது எறும்பு வழிங்கிறது தியானம் மாதிரி பயிற்சிகள் செஞ்சு மெதுவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறது.
சரி.
ஆனா விஹங்க மார்க்கம், அதாவது பறவையின் வழிங்கிறது அறிவின் மூலமா வேகமா போறது.
எப்படின்னா?
இப்போ ஒரு பறவை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு எப்படி சட்டுன்னு பறந்து போதோ, அது மாதிரி குருவோட வார்த்தைகளை கேட்டு அதை நல்ல ஆழமா சிந்திச்சு அதோட உண்மையான அர்த்தத்தை உணர்றது மூலமா ரொம்ப வேகமா இறுதி உண்மையை அடையலான்னு மகாராஜ் சொல்றாரு.
ஆமா, ஓ, அப்போ அறியாமை கேட்டு கேட்டு வந்ததோ ஞானமும் கேட்டு கேட்டு வருமா?
அதேதான். அறியாம எப்படி பல தலைமுறையா கேட்டு கேட்டு நமக்குள் பதிஞ்சுடுச்சோ, அதே மாதிரி குருவோட உண்மையான சொற்களை கேட்டு சிந்திச்சு உணர்றது மூலமா ஞானமும் வேகமா அடையலாம். இது ரொம்ப ஷார்ட்கட்.
ஆனா ரெண்டு வழியோட நோக்கமும் ஒண்ணுதானே, லயம் அடையறது.
ஆமா, நோக்கம் ஒண்ணுதான், அந்த இறுதி உண்மையில கரைஞ்சு போறது, அதான் லயம். ஆனா விஹங்கம் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, எண்ணங்கள் மூலமாவே அந்த நிலையை அடையலான்னு சொல்லுது.
எப்படின்னா?
அறியாமைங்கிறது தப்பான எண்ணங்களால வந்தது இல்லையா?
ஆமா.
அப்போ சரியான புரிதலுங்கிற எண்ணத்தால அந்த அறியாமை எண்ணங்களை கரைக்க முடியும். இதுதான் அதோட அடிப்படை.
என் உயிரை கொடுத்தாவது இறுதி உண்மையை அடைவேன்னு அவர் சொன்னதா படிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு உறுதி.
ஆமா, அசைக்க முடியாத உறுதி. அதனால தான் 1925ல இருந்து 1936 வரைக்கும் அவர் போதனை செஞ்ச விதம் எப்படி இருந்துச்சுன்னா, ரொம்ப எளிமையா,
அன்றாட வாழ்க்கை உதாரணங்களோடவா?
ஆமா, நேரடியான மொழி, கஷ்டமான வார்த்தைகள் இல்லாம பரமார்த்தத்தை ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னு நினைச்சார்.
அது ரொம்ப முக்கியம். இல்லனா சாதாரண மக்களுக்கு புரியாது.
கரெக்ட். நவம்பர் 9, 1936 பாம்பாயில மறைஞ்சிட்டார். அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் விஞ்ஞானம்.
விஞ்ஞானம் சயின்ஸா?
இல்ல இல்ல, இது எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட யதார்த்தம், தாட்லெஸ் ரியாலிட்டி. அதை பத்தி அப்புறம் பார்ப்போம். இந்த அருமையான உரைகள் தான் அம்ருத் லயான்னு தொகுக்கப்பட்டிருக்கு.
சரி, இப்போ அந்த அம்ருத் லயால இருந்து சில முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல் உரையில என்ன சொல்றாரு?
முதல் உரையோட ஆரம்பமே கொஞ்சம் யோசிக்க வைக்கும்.
சொல்லுங்க.
பொருள்களை பற்றிய அறிவு முடிவடையும் போது பார்ப்பவன் பார்ப்பவனாக நிலைத்திருக்க மாட்டான். அந்த நேரத்தில் நான் என்ற அகங்காரம் கரைந்துவிடும் அப்படின்னு சொல்றாரு.
ஓ, பொருளும் இல்ல, பாக்குறவனும் இல்லையா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இதுதான் அவரோட போதனையோட மையம்னே சொல்லலாம். நாம என்ன நினைக்கிறோம், பொருள்களெல்லாம் உண்மை, அதை பார்க்கிற நாமமும் உண்மைன்னு.
ஆமா, அப்படிதானே நினைக்கிறோம்.
ஆனா மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, இது ரெண்டுமே வெறும் கருத்துக்கள் தான், கான்செப்ட்ஸ் அப்படின்றாரு.
கருத்துக்களா? உதாரணம்?
அவரே நல்ல உதாரணம் சொல்றாரு பாருங்க. நம்ம பாம்பேன்னு சொல்றோம், ஆனா அது உண்மையில என்ன? பூமியோட ஒரு பகுதி தானே.
ஆமா.
நாம மார்க்காலின்னு சொல்றோம், ஆனா அது என்ன? மரம். ஒரு பெண்ணை பார்க்குறோம், ஆனா அவங்க ஒருத்தருக்கு மனைவி, இன்னொருத்தருக்கு சகோதரி, வேறொருத்தருக்கு மகள். அந்த பெண்ணுங்கிற அடையாளமும் ஒரு கருத்து தான்.
அப்போ நாம பாக்குற உலகம், நம்மோட அடையாளங்கள் எல்லாமே வெறும் கருத்துக்கள் தான்கிறாரா? அடே அப்பா, இது எப்படி அகங்காரத்தோட தொடர்புல இருக்கு?
இங்க தான் விஷயம். இந்த பொருட்களை நாம உண்மைன்னு நினைக்கிறதால தான் நான் பார்க்கிறேன், நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு ஒரு அகங்காரம், ஒரு ஈகோ வருது.
ஓ, சரி சரி.
இதுக்கு அவர் மகாபாரதத்திலிருந்து திருதராஷ்டிரனையும் ராமாயணத்திலிருந்து ராவணனையும் உதாரணம் சொல்றாரு.
எதுக்கு அவங்கள?
திருதராஷ்டிரன் இந்த உடம்பு தான் நான் நினைச்சதால புருடனா இருந்தான், அதாவது அகக்கண்ணு இல்லாம இருந்தான். ராவணன் உலகப் பொருட்களை உண்மையை நம்பி அதை அடையணும்னு ஆசைப்பட்டதால அரக்கனானான். இந்த நான்கிற அகங்காரம் தான் உண்மையை மறைக்குது. இந்த அகங்காரங்கிற ராவணனை அழிக்கணும்னு சொல்றாரு.
நாம செய்ய வேண்டியது பொருட்களை மாத்துறது இல்ல, அத பாக்குற நம்ம பார்வைய மாத்துறது, அப்படிதானே?
கரெக்டா சொன்னீங்க. பார்வை மாறின போதும். பார்வை மாறும்போது நீங்க சாப்பிட்ற சாப்பாடு, உட்கார்ற பலகை, உங்க மனைவி, குடிக்கிற தண்ணி எல்லாமே பிரம்மமா தான் தெரியும்.
ஏன்னா பிரம்மத்துக்கு உருவம் குணம் எல்லாம் கிடையாது இல்லையா?
ஆமா. இப்போ உரியின நெய் இருக்கு, கட்டி நெய் இருக்கு, ரெண்டும் நெய் தானே. தண்ணி இருக்கு, பனிக்கட்டி இருக்கு, ரெண்டும் நீர் தானே.
ஆமா.
அது மாதிரி தான் பேரு உருவம் மாறினாலும் அடிப்படை உண்மை ஒண்ணுதான். ஒரு மர நாற்காலியோட அணுவை பார்த்தா அதுவும் கிருஷ்ணன் தான், அதாவது பிரம்மன் தான் அப்படின்னு உணரணும்னு சொல்றாரு. இதுதான் முதல் படி.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில இது எப்படி? நம்ம மனசு அப்படி நம்ப மாட்டேங்குதே. இந்த உலக வாழ்க்கையில இருந்துகிட்டே இந்த நிலையை அடைய முடியுமா? இதுக்கு அவர் அகத்துறவு பத்தி பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் அடுத்த முக்கியமான கேள்வி. ரெண்டாவது உரை இதுக்கு பதில் சொல்லுது.
என்ன சொல்லுது?
குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டே ஞானம் அடைய முடியுமா? இதுதான் கேள்வி. இப்போ கழுத்துல துளசி மாலை போட்டுக்கிட்டு மனசுல கோபம் வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்?
ஒன்னும் இல்ல.
காவி கட்டிட்டு உள்ளுக்குள்ள பற்று இல்லாம இல்லைன்னா அது எப்படி துறவு? விலங்குகள்லாம் குடும்பம் நடத்தல, அதுக்காக அதெல்லாம் ஞானி ஆயிடுச்சா? இப்படி கேட்கிறார்.
சரியான கேள்விகள். அப்போ உண்மையான துறவுங்கிறது வெளிவேஷம் இல்ல, உள்ளுக்குள்ளதான் இருக்கா?
நிச்சயமா. எப்படி வேணா வாழுங்க, ஆனா உள்ளுக்குள்ள துறவியா இருங்கன்னு சொல்றார்.
உள்ளுக்குள்ள துறவியா இருக்கிறதுனா?
இந்த உலக வாழ்க்கை, இதுல வர்ற நல்லது கெட்டது எல்லாமே நிலையில்லாதது, ஒரு கனவு மாதிரி அப்படின்னு உள்ளுக்குள்ள ஆழமா உணரணும். இதுதான் உண்மையான வீரம்னு சொல்றாரு.
இதுக்கு உதாரணம்
சோகா மேளான்னு ஒரு பக்தர். அவர் தொழில் இறைச்சி வெட்டுறது. ஆனா அவர் அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டே மனசால இறைவனோட ஒன்றி இருந்தார்.
ஓ,
மனப்பான்மையை மாத்துறது தான் முக்கியம். இப்போ நல்லா தூங்கும்போது பாருங்க, அரசனும் ஒண்ணுதான், ஆண்டியும் ஒண்ணுதான்.
ஆமா, அங்க வேறுபாடு இல்ல.
அங்க நான் எனது எதுவும் இல்லை. அதனால அங்க ஒரு ஆனந்தம், அமைதி இருக்கு பாருங்க. அதுதான் ஆசை இல்லாத நிலை.
பிரகலாதன் கதை மாதிரி.
ஆமா, பிரகலாதன் சொன்னா இல்லையா, நீங்க என் உடம்புக்கு வேணா எஜமானரா இருக்கலாம், மனசுக்குள்ளன்னு. அது மாதிரி மனச பிரம்மத்தோட இணைச்சிட்டு நம்ம கடமை செஞ்சா அந்த கடமையே பிரம்மம் ஆயிடும்.
அப்போ அகத்துறவுனா செயல்களை விடுறது இல்ல, அது மேல இருக்கிற பற்ற விடுறது.
ஆமா
சரி, அடுத்த உரையில பல நாட்களுக்கு பிறகு அவர் தன்னைத்தானே சந்தித்தார்னு ஒரு வரி வருதே, அது என்ன அர்த்தம்?
ஆமா, அது மூணாவது உரையோட ஆரம்பம். இது நம்ம எப்படி நம்ம உண்மையான சுரூபத்தை, நம்ம நிஜ தன்மையை மறந்துட்டு இந்த உடம்புக்கும் உலக வாழ்க்கைக்கும் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம்னு காட்டுது.
உடலுங்கிற கழுதைக்கு சேவை செய்யறோம்னு சொல்றாரா?
ஆமா, அதுக்காகவே வாழ்க்கை வீணாயிடுதுன்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு குடிகாரன் கதையை சொல்றாரு பாருங்க.
என்ன கதை?
ஒரு குடிக்காரங்கிட்ட அவன் நண்பர்கள் சும்மா விளையாட்டுக்கு, ஏ உன் பொண்டாட்டி விதவாயிட்டாடா.
ஐயோ,
அவன் குடிபோதையில அதை உண்மையா நம்பி ஐயையோ என் பொண்டாட்டி விதவாயிட்டாளேன்னு ஆள ஆரம்பிச்சிட்டானா.
இது என்ன கொடுமை!
அது மாதிரிதான் நாமளும் மத்தவங்க சொல்றதையும் சமுதாயம் சொல்றதையும் அப்படியே நம்பி நம்ம உண்மையான நிலையை மறந்துட்டு இல்லாத துக்கத்துக்காக அழுதுகிட்டு இருக்கோம்னு சொல்றாரு.
நிஜமாவே சிந்திக்க வைக்குது. அப்போ இந்த இரியாமைங்கிற போதையிலிருந்து எப்படி விழிக்கிறது?
ஒரே வழிதான், நான் பரமாத்மாங்கிற உறுதியான நம்பிக்கை, சுய அறிவை தேடணும்.
சுய அறிவுனா?
ஆத்மாங்கிறது தூய்மையானது, அதுக்கு மாற்றமே இல்லை. அது சச்சிதானந்தம், இருப்பு, உணர்வு, ஆனந்தம்ங்கிற உண்மையை ஆழமா உணரணும்.
இந்த ஞானம் கிடைச்சா என்ன ஆகும்?
இந்த ஆத்ம ஞானம் கிடைச்சா அது உங்களை மட்டும் இல்ல, உங்க முன்னோர்கள் 72 தலைமுறையையே கரையேத்துன்னு சொல்றாரு.
அப்படியா?
பிரம்ம ஞானிக்காகத்தான் சூரியனே உதிக்குதுன்னு சொல்ற அளவுக்கு அந்த ஞானத்தோட முக்கியத்துவத்தை சொல்றாரு. இந்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்கணும், எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது.
இந்த நம்பிக்கை வந்துட்டா பார்வை மாறும்னு சொல்றீங்க. நாலாவது உரையில ஞான திருஷ்டி பத்தி பேசுறாரே, சிவனோட மூணாவது கண்ணு மாதிரி, அது இதுதானா?
ஆமா, ரொம்ப நெருக்கமான விஷயம். ஞான திருஷ்டிங்கிறது என்னன்னா, நீங்க யானையை பார்த்தாலும் சரி, குரங்கை பார்த்தாலும் சரி, ஒரு புழுவை பார்த்தாலும் சரி, எல்லாத்துலயும் ஒரே பிரம்மத்தை தான் பார்க்கணும்.
எல்லாத்துலயுமா?
ஆமாம், நான் இந்த உடம்புங்கிற அந்த அகங்காரம், அந்த உணர்வு போயிடுச்சுன்னா அப்புறம் வேற்றுமையே தெரியாது, துவைதம் மறைஞ்சிடும்.
அப்ப பாவம் புண்ணியம் எல்லாம்
அதுவும் கிடையாதுங்கிறார். இப்போ நம்ம எச்சில நாமளே முழுங்குனா அது பாவமா இல்லையே? அது மாதிரி எல்லாம் ஒண்ணுன்னு ஆயிட்டா அங்க பாவ புண்ணிய கணக்கே இல்லை.
அப்புறம் அந்த 6 பேய்கள்னு சொல்றாரே,
அது பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அஞ்சும் அகங்காரமும் சேர்ந்து 6. இந்த ஆறும் தான் மாயைக்கு காரணம். ஞானப்பார்வை வந்தா இந்த 6 பேய்களும் ஓடிடும்னு சொல்றாரு.
அப்ப ஜீவன் சிவன் ஆகுறான். அதாவது உடல் உணர்வோட இருக்கிறவன் ஞானம் அடைஞ்சவனா மாறுறான். நம்ம பார்வை தான் உலகத்தை தீர்மானிக்குது, அப்படிதானே?
கரெக்ட். இது ஒரு பெரிய படம் மாதிரி. படத்துல 1000 உருவம் இருக்கலாம், ஆனா எல்லாத்துக்கும் ஆதாரம் ஒண்ணுதானே, அந்த திரை இல்லைன்னா காகிதம்.
ஆமா.
அது மாதிரி இந்த உலக தோற்றங்கள் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற பிரம்மத்தை உணர்றது தான் ஞான திருஷ்டி.
அருமை. இப்போ அஞ்சாவது உரைக்கு வருவோம். மாயையிலிருந்து விடுபடுறது. பிச்சை எடுக்கிற ராஜான்னு ஒரு ஓமை சொல்றாரே.
ஆமா, ஒரு ராஜா தான் யாருன்னே மறந்துட்டு பிச்சை எடுக்கிறான். அது எவ்வளவு பரிதாபம்!
ரொம்ப பரிதாபம்.
அது மாதிரி தான் நாமளும். உண்மையில நாம எல்லையற்ற பரமாத்மா. ஆனா இந்த சின்ன உடம்பு தான் நான்னு நினைச்சுக்கிட்டு இதுக்கு சேவை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்றாரு.
ஞானிக்கும் அஜ்ஞானிக்கும் என்ன வித்தியாசம் சொல்றாரு?
ஞானிக்கு இந்த உலகம் எப்படி தெரியுதான்? சோகம்னு தெரியுதான்.
சோகம்னா?
நான் அது, அதாவது நான் பிரம்மம்னு. ஆனா அஞ்ஞானிக்கு உலகம் எப்படி இருக்கான்? நான் யார்ங்கிற ஒரு தீராத கேள்வியா இருக்கான்.
இதுக்கு குரு எப்படி உதவுறார்?
குரு தான் இந்த மாயையை விலக்கி ஞான கண்ணை தராரு. இப்ப ராமரை சந்திச்ச உடனே மாருதி, அதாவது அனுமன், தன்னோட உண்மையான சக்தியை உணர்ந்து பெரிய வீரனா கடவுளானார் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி குருவோட உபதேசத்தால நம்ம மனசும் தெய்வீகமா மாறும். இன்னொரு உதாரணம் சொல்றாரு பாருங்க.
என்னது?
சீதை வந்து லக்ஷ்மணன் போட்ட கோட்டையை தாண்டுனாங்க. அதனால ராவணன் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க.
ஆமா.
ஆனா மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, நாம இந்த உடல் உணர்வுங்கிற கோட்டையை தாண்டி போனாதான் பரமாத்மாவோட ஒன்னாகி உண்மையான ஆனந்தத்தை அடைய முடியும்னு சொல்றாரு.
அப்போ கவனம் எங்கே இருக்கணும்?
உள்ளுக்குள்ள இருக்கிற ராமன் மேல, அதாவது நம்ம உயிர் சக்தி, நம்ம உணர்வு கான்சியஸ்னஸ் மேல கவனம் இருக்கணும்.
இது குருவோட வழிகாட்டலும் நம்ம உள்முக கவனமும் எவ்வளவு முக்கியம்னு காட்டுது. ஆனா இந்த உலக வாழ்க்கையே ஒரு கனவுன்னு சொல்றீங்களே, அதுல இருந்து எப்படி விழிக்கிறது?
ஆறாவது உரையில கனவுக்குள் கனவுன்னு வருதே, அது என்ன ராஜ்? அந்த கனவுக்குள்ள நாம இந்த உலக வாழ்க்கை, உறவுகள், இன்பம் துன்பம்னு வாழ்றோமே, அது இன்னொரு கனவா.
ஆமா,
ஆக நாம கனவுக்குள்ள இன்னொரு கனவு கண்டுன்னு இருக்கோம். இதுதான் சம்சாரம்.
அடங்கப்பா, கனவுக்குள்ள கனவா?
ஆமா, இந்த இரட்டை கனவுல இருந்துகிட்டே இது குரு, இது சிஷ்யன், இது பாவம், இது புண்ணியம், இது உண்மை, இது பொய்ன்னு பகுத்து பார்க்கறதே ஒரு பெரிய பாக்கியங்கிறாரு. ஏன்னா நிறைய பேர் இதுதான் நிஜம்னு நம்பி இதுக்குள்ளேயே மூழ்கி இருக்கிறாங்க.
அப்போ உண்மையான விழிப்பு நிலைனா என்ன? நாம் பிரம்மம்னு உணர்றதா?
அது ஒரு முக்கியமான ஸ்டேஜ் தான். அது ஒரு விழிப்பு நிலை தான். ஆனா மகாராஜ் அதோட நிறுத்தல, அதையும் தாண்டணுங்கிறார்.
அதையும் தாண்டினவா? நான் பிரம்மம்ங்கிறதையா?
ஆமா, இப்போ காலில் ஒரு முள் குத்திடுச்சுன்னா அதை எடுக்க இன்னொரு முள்ளை பயன்படுத்துவோம் இல்லையா?
ஆமா.
வேலை முடிஞ்சுதான் என்ன பண்ணுவோம்? ரெண்டு முள்ளையும் தூக்கி போட்டுவிடும்.
சரி.
அது மாதிரிதான் அறியாமைங்கிற முள்ளை எடுக்க நான் பிரம்மம்ங்கிற ஞான முள்ளை பயன்படுத்துறோம். ஆனா வேலை முடிஞ்சதும் அந்த நான் பிரம்மம்ங்கிறது ஒரு கருத்து தான், கான்செப்ட். அதையும் தாண்டி போகணும்.
அப்போ அதுக்கப்புறம் என்ன நிலை?
அதுதான் விஞ்ஞானம். எண்ணங்களே இல்லாத யதார்த்தம், முழுமையான ஆனந்தம் இல்ல.
நான் ஞான அனுபவம் பெற்றேன் அப்படின்னு சொல்லும்போது கூட அதுல ஒரு நான் இருக்கு பாருங்க.
ஆமா, அனுபவிச்ச நான்.
அந்த அனுபவிக்கிற நான்கிற உணர்வும் கடைசியில கரையணும்.
இது ரொம்ப நுட்பமா இருக்கே. அப்போ அந்த இறுதி நிலையில என்னதான் இருக்கும்? ஏழாவது உரையில பிரம்மத்தோட இயல்பு பத்தி பேசுறாரே.
ஆமாம், ஏழாவது உரை பிரம்மம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லுது. அதுக்கு உருவம் கிடையாது, அது பற்றற்றது, அதுக்கு மாற்றமே கிடையாது.
நாலு உடல்களுக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்றாரே.
ஆமா, ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், காரண உடல், மகா காரண உடல், இந்த நாளுக்கும் அப்பாற்பட்டது பிரம்மம். நான் இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு அறியறது ஈஸ்வரன். ஆனா அந்த உணர்வு வர்றதுக்கு முன்னாடி இருக்கிறதே உண்மை, அதுதான் பிரம்மம்.
தூக்கத்துல என்ன நடக்குது?
நல்ல கேள்வி. தூக்கத்துல ஆத்மா அனுபவிக்குது. ஆனா அங்க மனசு புத்தி இல்லாததால அதை வெளிப்படுத்த முடியாது. இதுக்கு ஒரு கதை சொல்றாரு.
என்ன கதை?
ஒருத்தன் தண்ணிக்குள்ள மூழ்கி தொலைஞ்சு போன மூக்குத்தியை கண்டுபிடிச்சிட்டான். ஆனா அவன் தண்ணிக்குள்ள இருக்கும்போது கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
வெளியில வந்த பிறகுதான் சொல்ல முடியும். அது மாதிரி தூக்கத்துல அனுபவம் இருந்தாலும் மனசு இல்லாததால அதை நாம உணர்றதில்லை.
அந்தராத்மா பத்தி சொல்றாரு.
ஆமா, அந்தராத்மா, அதாவது உள்ளாத்மா தான் எல்லா உயிர்கள்லையும் ராமர், கிருஷ்ணர், ஏன் மிருகங்கள்ல கூட உணர்வா ஜீவனா இருக்கு. அது இருக்கிறதால தான் அந்த உடம்பே கோவிலா மாறுது.
அப்போ ஜீவன் சிவன் வித்தியாசம்.
அறியாமையோட நான் வேற கடவுள் வேறன்னு நினைக்கிறவன் ஜீவன். எல்லாம் ஒண்ணு, நானே அதுன்னு அறிஞ்சு வாழறவன் சிவன். உண்மையான கடவுளுக்கும் சில வழிபாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
5 கோஷங்கள் பற்றியும் சொல்றாரே.
ஆமா, அன்னமய கோஷம் உணவு உடல், பிராணமய கோஷம் சக்தி உடல், மனோமய கோஷம் மன உடல், விஞ்ஞானமய கோஷம் அறிவு உடல், ஆனந்தமய கோஷம் ஆனந்த உடல். மனசுங்கிறது நாரதர் மாதிரி 3 லோகத்துக்கும் சுத்தும். ஆனா ஆத்மா இந்த 5 கோஷங்களுக்கும் அப்பாற்பட்டது.
அப்போ ஞானம்னா என்ன?
நிலையானது எது? பரபிரம்மம். நிலையற்றது எது? இந்த உள்ளாத்மா உணர்வு உட்பட. இது ரெண்டையும் சரியா புரிஞ்சுக்கிறது தான் ஞானம்.
ரொம்ப தெளிவா இருக்கு. இப்ப கடைசி பகுதிக்கு வருவோம். எட்டாவது உரை, பந்தம் விடுதலை, பாண்டேஜ் லிபரேஷன்.
இதோ ரொம்ப ஆழமான இடம். மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, இந்த பந்தம் விடுதலைங்கிற எண்ணமே அறியாமையில தான் இருக்குங்கிறாரு.
அப்போ உண்மை என்ன?
ஆத்மா, அதாவது நம்ம உண்மையான நான், அது இயல்பாவே இருக்கு. அது எப்பவுமே கட்டுப்பட்டதும் இல்லை. அதனால அதுக்குன்னு தனியா விடுதலை அடைய வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆனா ஜனகர், சுகர் மாதிரி ஞானிகள் இருந்தாங்களே.
அவங்க ஞானம் அடைஞ்ச பிறகும் உலகத்துல இயல்பா வாழ்ந்தாங்க. அவங்க தங்களை கட்டுப்பட்டவங்களாவோ விடுதலை அடைஞ்சவங்களாவோ நினைக்கல.
ஜீவன் முக்தர், விதேக முக்தர்னு சொல்றாங்களே.
அந்த நிலைகளை அவர் விளக்குறாரு. ஆனா அதையும் தாண்டி ஒன்னு சொல்றாரு. நான் விடுதலை அடைஞ்சிட்டேன்னு சொல்றதுல கூட ஒரு சின்ன ஈகோ, ஒரு துவைதம், இருமை பார்வை இருக்குன்னு சொல்றாரு.
இதுக்கு என்ன உதாரணம்?
கடல்ல ஒரு முதலை இருக்கு. அது சுதந்திரமா நீந்துது. அது நான் விடுதலை அடைஞ்சவன்னு நினைக்குமா? அதே கடல்ல நீந்துற மீன் நான் கட்டுப்பட்டவன்னு நினைக்குமா?
நினைக்காது.
அது எவ்வளவு அபத்தமோ அது மாதிரி தான் இதுவுங்கிறாரு. உண்மையான ஞானிக்கு பந்தமும் மாய, விடுதலையும் மாய.
அப்போ ஆத்மாவை தியானிக்கிற
அதுவும் கொஞ்சம் சிக்கலானதுங்கிறாரு.
ஏன்னா தியானம் பண்றவனும் ஆத்மாதான், தியானிக்கிற பொருளும் அதே ஆத்மாதான். மத்த எல்லா நினைப்பையும் விடணும்.
நினைக்கிறது, மறக்கிறது, இதெல்லாம்
அதெல்லாம் மனசோட வேலை, ஆத்மாவுக்கு அது கிடையாது. கடைசியில நான் பிரம்மங்கிறத கூட மறக்கிற நிலை தான் உண்மையான இறுதி நிலை.
நான் இருக்கிறேங்கிற உணர்வுக்கு அப்புறம்
அந்த உணர்வை அறிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நான்கிற தன்மையையும் விட்டுடணும். இத அழகா சொல்றாரு.
எப்படி?
நீங்க ஸ்டேஜா மாறிடுங்க, ஸ்டேஜ்ல நடக்கிற நாடகத்தோட ஒரு பாகமா இருக்காதீங்க.
வாவ், அருமையான முடிவுரை. ஆக இந்த முழு அலசல்ல இருந்தும் நாம என்ன எடுத்துக்கலாம்னா, நம்மள இந்த உடம்பு, மனசு, ஈகோவோட சேர்த்து பார்க்கறத விட்டுட்டு நம்ம உண்மையான, எப்பவும் மாறாத, எல்லையில்லாத அந்த ஆத்மா, அந்த பிரம்மத்தை உணர்றது தான் நோக்கம்.
ஆமா.
இதுக்கு வெளிப்படையான துறவை விட உள்ளுக்குள்ள பற்று இல்லாம இருக்கிறதும், மகாராஜ் சொன்ன அந்த விஹங்க மார்க்கம் மாதிரி அறிவால நம்ம பார்வைய மாத்திக்கிறதும் ரொம்ப முக்கியம்.
சரி.
கடைசியா நான் பிரம்மங்கிற அந்த உயர்ந்த எண்ணத்தையும் தாண்டி எண்ணமே இல்லாத அந்த விஞ்ஞான நிலையை அடையறது தான் ஃபைனல் கோல். சரி, இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்க சிந்தனையை எப்படி தூண்டுது, உங்களுடைய ஆன்மீக தேடல்ல இதெல்லாம் எப்படி உதவும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
இறுதியா மகாராஜோட போதனையிலிருந்து ஒரு கேள்வி மட்டும் உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
நான் பிரம்மங்கிற எண்ணமும் கடைசியில தாண்ட வேண்டிய ஒரு கருத்து தானே அவர் சொல்றாரு இல்லையா?
ஆமா.
இது ஒரு பெரிய கேள்வியே எழுப்புது. எல்லா கருத்துக்களும் அது எவ்வளோ உயர்ந்த ஆன்மீக கருத்தா இருந்தாலும் சரி, அதையும் விட்டுடணும்னா அப்புறம் அங்க என்னதான் மிச்சம் இருக்கும்? எண்ணம், கருத்து, அனுபவம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட அந்த நிலையில சும்மா இருக்கிறதுங்கிறது உண்மையில என்னவா இருக்கும்? அதோட தன்மை என்ன? இதை நீங்க யோசிச்சு பாருங்க.